எழுதி என் நாட்டு மன்னர் உரைத்தார், என் மகன் மதனகுமாரனுக்கு மணிமணி சூட்டு விழாவும் மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவும் நாளை காலை வெள்ளிக்கிழமை என்று சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று உரைத்திருக்கின்றார். அதன்படி இப்போது இந்த சந்தோஷமான நேரத்திலே இந்த சந்தோஷமாக விழாவை கொண்டாட வேண்டும். பாடி பாடி மகிழ்ந்து சென்று அரண்மனையில் இருக்கும் வேலைகளை கவனிக்க வேண்டும். நவராத்திரி சுவராத்திரி,
நவராத்திரி சுபராத்திரி
நவராத்திரி சுவராத்திரி, நவராத்திரி சுவராத்திரி.
நோ உணவு சாப்பிட்டு யாரும் எத்தனை சாப்பிடு
தலைமகளும்
கொலுவிரிக்கும் ராத்திரி.
மணி உணவு பண்ணீங்க எதை சாப்பிடு யாரா
மலைமகளும் தீர்ப்பிடப்பை வைக்கும் ராத்திரி.
உணவு பண்ணீங்க யாரும் எத்துமாங்களா?
நவராத்திரி சுபராத்திரி.
நோ உணவு பண்ணீங்க யாரும் எத்தாங்க பாரு. மணி உணர் பண்ணின்னு
கற்பனையில்
கவிஞர்கள்
கற்பனையில் மனிதரும் கவிஞருக்கும்
போன கூட பார்த்தா மேடை யாரு மாதிரி பார்த்தேன் நான்.
கவிஞர்களின் கற்பனைகள் கூடுவது ராத்திரி.
கவிஞர் நெஞ்சில் கற்பனையில் ஊறுவதோ ராத்திரி. கலைஞரெல்லாம் மரக்கத்திரி தீருவதோ ராத்திரி.
செம்ம ஆள் பாரு. ஆனா
கலைஞரெல்லாம் மரக்கத்திரி தீருவதோ ராத்திரி.
அவன் காலில் போட்டு பார்த்துட்டு
நாள் முடித்து தொடர்ந்து வரும்.
நவராத்திரி
ஆனால் கற்பனையில் கவிதை
ராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி.
படுவான்
சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலையன்று ஓரிரவு சிவராத்திரி. ஆனால்
நங்கையக்கு ஓய்வு நவராத்திரி நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
இப்படியே ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம். இருந்தாலும் அரண்மனையிலே வேலைகளை கவனிக்க வேண்டும். எங்க போயிட்டு இருப்பா மகன்? மதன் குமார், அம்மா வா.
அம்மா, அம்மா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உடைய அண்ணனை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, இத பார், அண்ணனுக்கு இந்த நாட்டு மணிமுடி சூட்டு விழா நடக்க வேண்டும்.
அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு? ஆமாம்மா.
உனக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும்.
ஆமா.
உன் தந்தை உரைத்திருக்கின்றார்.
ஆமாம்மா.
அதன் பிரகாரம் நாளை காலை இருவருக்கும் விழா கொண்டாட வேண்டும்.
அதன் பிரகாரம்
ஆமா, எங்க போய் வர?
அம்மா, நாளை அண்ணனுக்கு மணிமுடி சுத்து விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இதை இரண்டையும் ஒன்றாக செய்ய வேண்டும் என்று தந்தை எவ்வளவோ விழா கோல ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்.
ஆமா,
இந்த சந்தோஷமான விஷயத்தை என் தோழிகளிடம் சொல்வதற்காக சென்று விட்டேன்.
அப்படியா?
சென்று வருவதால் சற்று காலதாமதம் ஆகிவிட்டது.
சரி, அது போகட்டும் விடி. ஏண்டி உன் அண்ணனை பாத்தியா?
அம்மா, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்துல என்னம்மா?
கருத்துல என்ன கொண்டு வந்திருக்க? உடைய அண்ணனுக்காக பால் கொண்டு வந்திருக்கின்றேன்.
பால் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமா.
அம்மா, அனுதினமும் அண்ணனுக்கு நீங்க தான் பால் கொடுக்குறீங்க, அதனால இன்று நான் கொடுக்குறேம்மா.
நீ கொடுக்கிறியா?
ஆமா.
ஏண்டி உன் அண்ணனை பார்த்தாலே கேட்டேன், ஆனா பால் நான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். சரி விடி, நானும் தேடி தேடி என் காலெல்லாம் சோர்ந்து போய்விட்டது. அண்ணனை சென்று இந்த பாலை தவறாம கொடுத்துடணும்.
நிச்சயம் அம்மா, கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
சரியா? சீக்கிரம் சீக்கிரம் கொடுத்துடு.
அண்ணன் எங்க இருக்கிறாரு தெரியலையே. சரி சரி, அரண்மனை முழுவதும் அண்ணனை தேடி பார்க்கணும். இப்படிதான் தேடி பார்க்கலாம். அண்ணா, எங்கண்ணா போனீங்க?
சபாஷ். நாளை தினம் இந்நாட்டு இளவரசர் மணிமுடி சூட்டு விழா நடக்கப் போகிறது. அந்த மணிமுடி சூட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்நாட்டு இளவரசி தினந்தோறும் இளவரசருக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். யாராவது வருகிறார்களா? ஆ, சபாஷ், கொடிய விஷத்தை கலக்கிறேன். இளவரசி வருகிறார்கள், ஓடி வருகிறேன்.
என்ன இது? அரண்மனை முழுவதும் அண்ணனை தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. சரி சரி, அதோ தெரிகிறது. அண்ணா, எங்கண்ணா போறீங்க? நில்லுங்கண்ணா. அண்ணா,
நாளை எனக்கு மணிமுடி சூட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்பொழுது இந்த நாட்டை சுற்றி வல வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வா.
நோ டீ போடவனே தான் சொன்னேன் தலைவலிக்கிறேன் போட்டாங்க.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
அது அதை பார்த்தா மூஞ்சி பார்க்காது.
ஆஹா, நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு இப்பொழுது அரண்மனைக்கு புறப்படலாம்.
யாரா
அண்ணா அண்ணா, உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது?
தங்கா, என்னம்மா
நீங்க எங்கனா போயிருந்தீங்க?
இல்ல டேய் உள்ள
நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரம்மா.
அப்படியா
ஆமாம்மா.
பூசிட்டுங்க என்னாச்சா?
அண்ணா, உங்களுக்காக இந்த தங்கை ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கு.
அண்ணனுக்கு பரிசா? என்ன பரிசுமா
ஆமா அண்ணா.
புஷ்பா தான் இந்த
அது?
அண்ணா
விடு. அவன் இவன் பாரு, அடிச்சு விட அவனா.
அண்ணா, அனுதினமும் யாருடைய கருத்தினால் பால் அருந்துவீங்க?
என்னம்மா? அன்னை கரத்தினால் நான் பால் குடிப்பேன்.
இன்று மரத்தை கற்றுத்தா இந்த தங்கை கொண்டு வந்திருக்கின்றேன்.
ஐயோ தங்கா, நீ ஏம்மா கொண்டு வந்த?
அப்ப இந்த
அனுதினமும் பால் கொடுப்பது அன்னை தானே, அப்படி இருக்க நீ என்றும் இல்லாம நீ ஏம்மா கொண்டு வந்த பாலை?
அப்ப இந்த தங்கச்சி கொண்டு வந்தா நீங்க குடிக்க
புஷ்பா பசங்களை யாரா அடிச்சு விடு.
ஐயோ, நீ கொடுத்தால் என்ன, அம்மா கொடுத்தாலும் இந்த பாலை நான் குடிக்கணும், இதான உன்னுடைய ஆசை.
மாட்டீங்களா?
தங்கா குடும்பம் பால் குடிக்க போறேம்மா, குடிக்க போறேன், குடிக்க போறேம்மா.
ஆமா, குடிங்க குடிங்க. அட குடிண்ணா.
ஐயோ தங்கா, பார்த்தா நான் மறந்தே போய்விட்டம்மா. நாளை மணிமுடி சுட்டி அந்த மகிழ்ச்சியால் நான் காலையில இருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லைம்மா.
ஐயோ மண்டு மண்டு, இப்படியா பொறுப்பு இல்லாம இருக்க?
என்னம்மா, நான் மாண்டுதான் நானு.
சூதுவாதே தெரியல உனக்கு, ஒண்ணும் தெரியல போன.
நான் அடிப்ப பழுகுதாண்ணா. என்னம்மா, நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வரேன், எங்கே இருமா, சீக்கிரம் வந்துடுறேன், எங்கே இருமா வரேன்.
அப்படிலாம் செய்ய மாட்டேன். சரிங்கண்ணா, சீக்கிரமா வந்துருங்க. அப்படியா பொறுப்பு இல்லாம இருப்பாரு. காலையில இருந்து குளிக்கலையா, பல் கூட தேய்க்கலையா? அவருக்காக ஆசையா கொண்டு வந்தேன், பாலை கூட குடிக்கவே இல்லை.
மகளே மகேஸ்வரி, என்னமா தனிமையில பேசிக் கொண்டிருக்க?
ம்,
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையே.
எனக்கா?
ஆமா, எனக்கு பொறுப்பு இல்லையா?
உங்களுக்கு தாம்பா பொறுப்பே கிடையாது. ஆமா, நாட்டு மன்னர் தான் பெயர்.
விடிந்தால் அண்ணனுக்கு முனி மணிமுடி சுட்டு விழா, உனக்கோ பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்கிய.
அப்படியா?
என்னம்மா?
ஒன்றும் கிடையாதுப்பா.
ஏ
அண்ணனுக்காக ஆசையாக பால் கொண்டு வந்தேன் அருந்த வேண்டும் என்பதற்காக.
கொண்டு வந்தாய்? ஏ
ஆனா அண்ணன் காலையில இருந்து குளிக்கலையா, பல் கூட தேய்க்கவே இல்லையா, அதனால குளிச்சுட்டு வந்து பிறகு இந்த பாலை அருந்துறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏ அப்படியா?
ஆமா,
அந்த பாலை குடும்பம் அப்பா குடிக்க போறேன்.
வாய முடுங்கப்பா.
என்னம்மா
அண்ணனுக்காக ஆசையா கொண்டு வந்திருக்குன்னு சொல்றேன். இந்த பாலை நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு பால் தானே வேணும்.
அப்பா கேக்குற? ஆமா
அரண்மனைக்கு போங்க, நிறைய வேலைக்காரர் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அம்மா, இந்த பாலை குடும்பம் படி பசிக்குதுமா, சொல்வதை கேளுமா.
என்னால தர முடியாது, முடியாதுப்பா, முடியாது முடியாது.
கொடுக்க முடியுமா முடியாதா? முடியாது முடியாது.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
மகேஸ்வரி, இந்த பாலை குடித்த உடனே என்னுடைய நெஞ்சமே வெடித்து இருக்கிறது. மகேஸ்வரி, மகேஸ்வரி, ஆ மகேஸ்வரி, மகேஸ்வரி, நெஞ்சமே வலிக்கிறது.
ஐயோ அப்பா,
மகேஸ்வரி, மகேஸ்வரி, ஆ, மகேஸ்வரி, ஆ, ஆ, மகேஸ்வரி, ஆ.
ஐயோ ஐயோ அப்பா, அப்பா, ஐயோ அண்ணா, அண்ணா.